Har Har Mahadev.
பூ போடலையா?
News eighty Tamil channel அதனுடைய முப்பெரும் விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு துறையை சார்ந்த, அது சினிமா துறையா இருக்கலாம், இல்லை பத்திரிகை துறை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்,
ஏங்க
வேற வேற நிறைய துறை
ஏங்க அந்த
நிபுணத்துவம் பெற்ற பெரியவர்கள், சாதனையாளர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் வருக வருக என்று என் சார்பாகவும் வரவேற்று, அகில் பாரத் இந்து மகாசபா இந்தியாவின் முதல் இந்து அமைப்பு மற்றும் அரசியல் கட்சியான இந்து மகாசபா மற்றும் சந்த் மகாசபாவின் தேசிய செயலாளர் மற்றும் தமிழ்நாடு மாநில தலைவர் என்ற முறையில் தம்பி ராஜாவினுடைய இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சரி படு போ.
இந்த நிறைய ஃபீல்டை சேர்ந்த பல்வேறு துறையை சார்ந்த நிபுணர்கள்லாம் வந்திருக்கிறதுல ராஜாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஆச்சரியமும் எனக்கு இல்லை. ஏன்னா எல்லார்ட்டையுமே ரொம்ப நானும் கடந்த ஒரு நாலு வருஷம் நாலரை வருஷமா தம்பி ராஜாவை நான் பார்க்குறேன். அவருடைய கடுமையான உழைப்பு, சோம்பேறித்தனமே பார்த்ததில்லை. நான் நிற்கக்கூடாது, உட்காரு. சோம்பேறித்தனமே பார்த்ததில்லை. கடுமையான உழைப்பு, சரியான வியூகம், எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய பாங்கு, யாரு கூப்பிட்டாலுமே அந்த ப்ரோக்ராம்ல இவங்க முக்கியத்துவம் இவங்க முக்கியத்துவம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் ஒரு பார்ஷாலிட்டி இல்லாம எல்லாருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தனது வேலையை மிகச்சிறப்பா செஞ்சதின் விளைவு
ஏன் டல் ஆகிட்டு ஆகிட்டு ப்ளே ஒரு மாதிரி டல் ஆகுது, அப்புறம் கிளியர் ஆகுது, ஏன் அது?
இந்த இந்த இடத்துக்கு வந்து அவர் நிற்கிறார்.
நெட் ஆஃப் பண்ணிக்க.
அதனால பெரியவங்க எல்லாம் வந்துக்கிறத பார்த்தா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர் மேலும் மேலும் அவருக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னாக்க, அவங்க மிஸ்ஸஸ் அவங்க பெரிய அவருக்கு பெரிய பலம், இயற்கை கொடுத்த ஒரு வரம் சொல்லலாம். அப்போ அந்த பேர் இறைவன் சரியா அமைச்சு கொடுத்துருக்கான். அதனால மேல மேல அடுத்த ஸ்டெப்புக்கு இவங்க வளரணும்னு நான் எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை தயார நான் இந்த தருணத்தில் வேண்டிக்கிறேன்.
என்னோட டிராவல் பண்ணும்போது எல்லாருமே நிறைய அவருக்கு டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லார்ட்டையும் கேட்பாரு, எந்தெந்த மாதிரி மாற்றங்களை நான் செய்யணும்னு தவறுகளை சுட்டி காமிங்கன்னு கேட்பாரு. நானும் தவறுகளை சுட்டி காமிப்பேன் என்னோட பங்குக்கு. ஏன்னா அவருக்கு அது மெருகூட்டணும். அடுத்தது அந்த தவறுகளை சுட்டி காமிச்சா அடுத்ததை அவர் திருத்திக்கணுன்றதுக்காக நானும் சொல்லுவேன். அதை முகம் சுளிக்காம கேட்டுக்கிட்டு அதை திருத்திக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் தன்னுடைய தான் சார்ந்த தான் எடுத்துக்கிட்ட அந்த அந்த வேலையை ரொம்ப திறம்பட செஞ்சவர்ங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. சந்த் மகாசபாலிருந்து நான் ஆரம்பத்திலேயே அவருக்கு நான் சொல்லியிருந்தேன், எந்தெந்த விதத்தில் நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், நிறைய மீடியாஸாக இருக்கட்டும், எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது அரசியல் ரீதியாக இருக்கிறதுனால. அப்போ அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மாத்திரமே சக்ஸஸ்க்கு வராங்க. ஏன்னா அதில் சின்சியரிட்டி வேணும்.
வருகை தந்திருக்கும் பத்திரிகை ஆசிரியர்களும் நிருபர்களும் மற்றும் சினிமா துறை சார்ந்த நண்பர்களும் மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் உற்றார் உறவினர்களும் தமிழ்நாடு சிறு பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி ராஜா பற்றி சொல்லணும்னா அவர் என்றைக்குமே ராஜாவாக தான் இருப்பார். பேருக்கு ஏற்ற மாதிரி ராஜாவாக வருவார். ஏன்னா ஆரம்பத்தில் சின்னதாக ஆரம்பத்தில் சின்னதாக ஆரம்பித்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து டிவியில் தெளிவுபடுத்துகிற அளவுக்கு தன்னுடைய சேனலை கொண்டு வந்திருக்காரு. பெரும் மகிழ்ச்சி. அவர் மேலும் சிறப்போடு மற்ற சேனல் பெரிய சேனல் இருக்கிற அளவுக்கு அதுவும் போட்டி போட்டுக்கொண்டு நம்ம சேனலில் எல்லாரும் பார்க்குற மாதிரி கடவுள் அவருக்கு வழிவிட்டு சிறந்த முறையில் ஒரு சேனல் நிர்வாகமாக அவர் வர வேண்டும். அவர் இருக்கும் துறை வந்து உலகத்தின் நான்காவது தூணாகும். கேள்வி கேட்கும் அதிகாரத்தில் இருக்கிறார். நல்ல துறையை தேர்ந்தெடுத்து எனக்கு அவர் ரொம்ப நாளாக தெரியும். வளர்ந்து இந்த அளவுக்கு நிற்கிறாருன்னா அவர் கட்டெரும்போட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இயங்குறாருன்னு எல்லாருக்கும் புரியும். அதுக்கு உறுதுணையாக அவருடைய மனைவியார் இல்லைன்னா அந்த கட்டெரும்பு, ஏன்னா எங்கே பார்த்தாலும் சரி அந்த அம்மையார் இல்லாமல் இவர் எங்கேயுமே போக மாட்டார். எந்த நியூஸ் எடுத்தாலும் சரி அங்கே இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும், ராஜா எங்கே இருக்கிறாருப்பா, ராஜான்றது ரெண்டு பேரோட தான் வந்திருக்காரு. ஸோ அந்தளவுக்கு அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அவருக்கு ஒரு தூணாகவும் ஒரு உறுதுணையாக இருக்க அவங்க மனைவியும் வாழ்த்துகிறேன். மேலும் மேலும் அவர் சிறப்பாக வளர்ந்து பெரிய சேனலை வந்து நடத்தணும்னு சொல்லிட்டு என்னுடைய அமைப்பின் சார்பாகவும் என்னுடைய பத்திரிகை சார்பாகவும் அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
பத்திரிகை நிருபர்கள் சாமி வந்திருக்காரு. ஸோ அருமையாக உரையாற்றினாரு. இப்போ வந்து நியூஸ் நியூஸ் எயிட்டி சேனல், இது வந்து ராஜா சார் வந்து ஒரு யூடியூப் சேனலாக பண்ணியிருந்தீங்களா ஜி? ஒரு விளம்பரமா முதல்ல லோக்கலாக பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து ஒரு தொலைக்காட்சி, அதாவது தொலைக்காட்சியில் வரக்கூடிய அனைத்து நியூஸ்களும் அப்படி வரா மாதிரியும் படம், பாடல்கள் இந்த மாதிரி ஒரு மிக சிறந்த முறையில் நியூஸ் சேனலில் எயிட்டி சேனலில் பெரிய லெவலில் கொண்டு செல்றாரு. இவர் வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா, ஒரு இதில் படம் இதில் ஆடியோ லான்ச்சில் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து மீட் ஆனார். அதுலேருந்து பழக்கம் பார்த்தா போன தடவை ஒரு பெரிய ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி பண்ணார். அது இல்லாமல் திரைப்பட துவக்க விழா, அதுக்காக வந்து இங்கே அம்பத்தூரில் தான் பண்ணோம்னு நினைக்கிறேன். சூப்பராக பண்ணியிருந்தாருங்க, எக்ஸலண்ட்டாக. இவருக்காக வர கூட்டம் இருக்குது தெரியுங்களா, மக்கள் தானாக சேர்ந்த கூட்டம். அதாவது தானாக வருவாங்க, ஒரு கூப்பிட்டானாவே போதும், அது என்ன தெரியல, ஒரு பவர் இருக்குது ராஜாக்கு. அதனால் இவரோட சேனல் மேன்மேலும் பெரிய லெவலில் வந்து பெருசாக சாதிக்கணும். இவர் வந்து தீவிர எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட பக்தர். அவர் சிஎம்னா இவர் ஏஎம்லேருந்து ஆரம்பிக்க போறாரு. அதாவது ஏஎம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நமக்கு நியூஸ் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து வழங்க போறாரு இந்த சேனல் மூலிமா. நியூஸ் எயிட்டி சேனல் மென்மேலும் மிக சிறந்த முறையில் வளர்ந்து ஒரு பெரிய ஆளாக வரணும். அதாவது கட்டெரும்பு போல போற சொன்னாரு பாருங்க, கட்டெரும்பு எறும்பு போல.
எறும்பு மாதிரி தான் இருக்காரு அவரு. என் கூட நிற்க மாதிரி தான் இருக்காரு. இல்லை, அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு ஆக்டிவா இருக்காரு அவர். உண்மையாவே எனக்கு இப்போ பெரிய பழக்கம் கிடையாது. ராஜா வந்து எனக்கு பெரிய பழக்கம் கிடையாது. ஒரு மிஞ்சி போன ஒரு ரெண்டு மாசம் தான் பழக்கம் இருக்குமா. அது அவருடைய சுறுசுறுப்பு எதுல பார்த்தோம்னா, நான் ஒரு நியூஸ் ஒன்று சொன்னேன், நான் என்னோட சினிமா நியூஸ் ஒன்று சொன்னேன். உடனே வந்து உடனே போட்டு உடனே ஒரு ஒரு போஸ்டர் போட்டு உடனே நான் உடனே அனுப்பிச்சிட்டார். ஒரு வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல ஒரு மேட்டர் ஒன்று எனக்கு அனுப்பிச்சிட்டாரு அவர். அந்த அளவுக்கு பயங்கர சுறுசுறுப்பாக இருக்காரு பத்திரிகை அந்த துறையில அப்படி இருக்காரு. ஸோ எப்படி ஆனால் இவ்வளோ பேரை வந்து அதுவும் சண்டே வந்து வீட்டில் எல்லா வேலையிலும் விட்டு நீங்களும் அவருக்கு வந்துட்டு வந்து உண்மையாவே நீங்கள் பணத்தை அப்புறம் சம்பாதிக்கலாங்க. பணம் எப்போ வேணா சம்பாதிக்கலாம், என்ன வேணா சம்பாதிக்கலாம். ஆனால் முதல்ல முதல்ல வந்து மனிதர்களை சம்பாதிக்கணும். முதல்ல அந்த அன்பை சம்பாதிக்கணும். அந்த அன்பை சம்பாதிச்சிட்டீங்கன்னா பணம் தன்னால வந்துடும். அந்த மாதிரி அவருக்காக இவ்வளோ கூட்டங்கள் வந்து வந்து இருக்கிறது வந்து அதுவே முதல்ல இவருடைய சேனலுக்கு மிகப்பெரிய வெற்றி ராஜா. சரி சார், அது ஒரு நல்ல வெற்றி. முதல்ல இவரு இவங்களை சம்பாதிச்சிங்களா, அதுக்கப்புறம் வந்து இன்னும் பெருசாக சம்பாதிப்பீங்க. சம்பாதிக்கிறோட இந்த பத்திரிகை துறை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறதுலாம் அடுத்தது தானே, அந்த சேவை தானே. நல்ல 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 விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது அந்த சேவை. இன்னைக்கு அத்தனை மேடம் சொன்ன மாதிரி இன்னைக்கு கஞ்சாக்கள் கஞ்சாக்கள் பொ- பொறையோடி போயிட்டு இருக்கு. நீங்க இன்னைக்கு ஃபுல்லா அங்கங்க பொறையோடி போயிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு பேரண்ட்ஸ்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, அவங்களாம் நல்லபடியா வராங்க.
நான் ஒண்ணே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன், காவல்துறையில இருக்கிறவங்க வந்து ரொம்ப கரடு முரடான ஆளுங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் இந்த- இந்த நிமிஷம் வரைக்கும். ஆனா இப்பதான் பாக்குறேன், காவல்துறையிலயும் கவிதை சொல்றதுக்கு கூட ஆள் இருக்காங்க, சிரிச்சு பேசுறதுக்கும் ஆள் இருக்காங்கன்னு நான் இப்பதான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா நான் நிறைய வாட்டி காவல் நிலையத்துக்கு நான் போயிருக்கேன், நிறைய பேர் பிரச்சனைக்கு போயிருக்கேன், நிறைய பிரச்சனைகள் மீட் பண்ணியிருக்கேன், நம்ம மாநில தலைவர் குரு சார் சொல்லி போயிருக்கேன். ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். அஹ் காவல்துறையிலையும் அதாவது என்ன சொல்லுவாங்க, கல்லுலையும் பூ பூக்கும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
சரிங்களா? அதனால ராஜா வந்து பேரளவுல மட்டும் ராஜா இல்லை, அவர் உண்மையிலேயே ராஜா மாதிரி வாழக்கூடியவர். அவர்களுக்கு எல்லா மதத்தாரும் இங்க வந்திருக்கோம். இந்து மதம் மட்டும் இல்லை, கிறிஸ்டினும் இருக்கும், முஸ்லீம் சமுதாய மக்களும் இங்க இருக்கும். எல்லா மதத்தார்களும் அவர்களை வாழ்த்துறோம். அந்த வாழ்த்து எப்படி இருக்கும்னா, ஒரு காலத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து எலெக்ஷனுக்கே வெளியே வரல, ஹாஸ்பிட்டல் இருந்து ஜெயிச்சார் பாருங்க. அந்த மாதிரி இப்போ நாங்க வாழ்த்துறோம் அவரை. அவர் ஒரு இடத்துல இருந்து அவர் ஜெயிப்பார். வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிஐடி தலைவர் சுஜாதா மேடம், கண்டிப்பாக அவங்க பேசி ஆகணும். வாங்க மேடம், வாங்க மேடம், சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. இல்லை என்ன தர்ஷன் சார்லாம் இருக்காரு, தர்ஷன் சார் இருக்காரு, ஆதேஷ் பாலா சார் இருக்காரு.
நீங்கள் மென்மேலும் நல்லா வளரணும். அந்த சேனல் வந்து நல்லா ஃபேமஸாக ஆகணும்னு வாழ்த்துறேன். நான் ஒரு ஷார்ட்டாக ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், மேடம் அளவுக்கு பேச தெரியாது. ட்ரக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சமுதாயத்தில் இந்த இளைய சமுதாயம் நிறைய சீரழிஞ்சு போகுது. காலேஜு ஸ்கூல் பசங்க, ப்ளஸ் டூ பசங்க வரைக்கும் இந்த கஞ்சா வந்து சாக்லேட் வடிவில் வந்துச்சு. நாங்கள் நிறைய அஞ்சு கிலோ பத்து கிலோ கஞ்சா வந்து எல்லாம் இந்த ஹிந்திக்காரங்க தான் ஃபுல்லாக அஃபென்ஸ் பண்ணுறாங்க. நிறைய புடிச்சிட்டு வந்து கேஸ் போடும்போது ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. சிட்டி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பரவிச்சு, மப்சல்லையும் நிறைய பரவிச்சு. அதனால் நம்ம ரெண்டு பேரும் எல்லாமே வேலைக்கு போகிறதுனால குழந்தைங்கள நம்ம கேர் எடுத்து பார்க்கறதில்ல. நம்ம பசங்களுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். அதனால் குழந்தைங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஒரு மூணே விஷயந்தான். முதல்ல ட்ரக்கு, கஞ்சா, புளிப்பு, இந்த ஊசி போட்டுக்குதுங்க, மாத்திரை சாப்பிடுதுங்க. சனி ஞாயிறில் போய் பார்த்தீங்கன்னா பசங்க தண்ணி அடிக்குதுங்க, ரொம்ப கெட்டு போகுதுங்க. அதனால் குழந்தைங்கள ரொம்ப கே கேர்ஃபுல்லாக பாருங்கள். நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க. இந்த டச் ஃபோன் வந்ததுலேருந்து ஃபேமிலியில் டச் இல்லாத போயிடுச்சு பாருங்கள். நிறையா நிறைய பார்த்தீங்கன்னா தவறான செயல்களில் அவங்கவுங்க ஒரு மூளைக்கு ஒரு செல்லை வச்சுன்னு இது பார்த்துருக்குறாங்க. குழந்தைங்களை கேர் எடுக்கிறதில்ல, குழந்தைங்க கூட ரொம்ப பேசுறதில்ல. அதனால அந்த பசங்க மாட்டுன்னு ஃபோனில் எல்லாம் அதனால நிறைய மைனஸ் ஆன விஷயம் நிறைய இருக்குது, ப்ளஸ் இருக்குது. அந்த மைனஸை தான் அதுங்க நிறைய பார்த்துக்குதுங்க. அதெல்லாம் நீங்கள்லாம் கொஞ்சம் கேர்.
தர்ஷன் சாரை பார்த்தோம், ஹீரோவாக நடித்த ஆதேஷ் பாலா சாரை பார்த்தோம். திரைப்பட இயக்குனர் ஹரி அவர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஒரு மெயினாக கூடவே வந்து ஒரு கண்ணை காமிச்சு மிரட்டினா அப்படியே மிரட்டுற அளவுக்கு இருக்கக்கூடிய ரஞ்சன் சார் மீசையை வச்சு அப்படி முறுக்குனார்னா அப்படியே வேற லெவலில் இருக்கும் பயம். அவரை வந்து படத்தில் வில்லனாக பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து எல்லா வில்லத்தனத்துலேயும் ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். சாரை பார்க்குறேன், கண்டிப்பாக நீங்கள் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம் மற்றும் நன்றி. ஏன்னா ராஜாங்கிற ஒரு நபருக்காக தான் இன்னைக்கு எல்லாருமே வந்திருக்கோம். நியூஸ் எயிட்டி இந்த சேனல் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். இன்னைக்கு நான் அக்கான்னு உரிமையாக சொல்கிற எனது ரெண்டு அக்காக்களை நான் சொல்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த விஷயமா இருந்தாலும் என்னோட ஃபோன் நம்பரை ப வாங்கிக்கிறேங்க, எந்த நியூஸா இருந்தாலும் எங்கிட்ட உதவிக்கு வாங்கன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே அக்கா என்னக்கா உரிமையா சொன்ன அந்த அக்காக்கு கண்டிப்பா நம்ம எப்போதுமே சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம எந்த நியூஸா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அக்கா கிட்ட நம்ம பகிர்ந்து கொள்வோம். அடுத்தது சாமி. சாமி நிறைய விஷயங்களை பத்தி எனக்கு தெரியாது, ஆனால் நிறைய விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாப்புல. நான் மொத்தம் மறுபடியும் அவர்கிட்ட சாமிகிட்ட சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் அண்ணன், பத்திரிகை அண்ணன், நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே. எல்லாருமே பத்திரிகைக்காரங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல நானும் இங்கே பங்கு பெற்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல என்னன்னா, அந்த மொபைலை பத்தி இப்போ சொன்னா நம்ம எல்லாருமே மொபைல் எல்லார் கையிலுமே மொபைல் இருக்குது. ஆனா யாருமே வந்து அதை பக்கத்துல உள்ளவங்க கூட கூட சரியா பேசிக்க மாட்டேங்கிறோம். முன்னாடிலாம் இருக்கும்போது வந்து ஒவ்வொரு நம்பரும் பத்து நம்பர் இருபது நம்பர் மைண்ட்ல இருக்கும். இன்னைக்கு தன்னோட நம்பரே மைண்ட்ல இல்லாத அளவுக்கு இருக்கிறோம் நம்ம. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு மொபைல்னால எல்லாமே அழிஞ்சு போகுது. உலகமே நம்ம கையில இருக்கிற மாதிரி மொபைல் இருக்குது. ஆனா அதுல தவறான செய்திகளும் இருக்கு, நல்ல செய்திகளும் இருக்கு. ஆனா நிறைய பேர் வந்து தவறா பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை இனிமே பயன்படுத்தாம நல்ல ஒரு விஷயமா இருக்கணும். நியூஸ் எயிட்டி சேனலுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
அளவுக்கு சார் வந்து பார்க்க சிம்பிளாக இருப்பார். ஆனால் அவருக்கு இப்போ அவர் ஒரு பிறந்த நாளைக்கு போனால் கூட அவரை வீடியோ பிடிக்குமே எனக்கு கையே நடுங்கிடும். ரொம்ப நேரம் ஸ்டாண்டே போட்டுருவேன் நான். அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சியை பண்ணுவார். நிறைய சேவைகள் பண்ணியிருக்காரு. ஸோ அவரையும் வந்து welcome பண்ணி நம்ம த தொலைக்காட்சியை பற்றியும் சரி ரெண்டு வார்த்தை பேசணும் கூப்பிட்றேன். வாங்க, welcome sir.
நன்றி சார். ஒரு நல்ல நிகழ்ச்சியில வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜா அவர்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ராஜாவை பற்றி எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் அவரை பற்றி நான் சொல்ல இங்கே ஆசைப்படுறேன். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார் எப்பவுமே. செய்திகளை போடுறதுல வந்து அவரை இது பண்ண முடியாது, மிஞ்ச முடியாது. ஏன்னா அவர்கிட்ட இருக்க அந்த டெக்னாலஜி வந்து கம்மி தான், பெரிய இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் தனக்கு கிட்ட இருக்க அந்த டெக்னாலஜியை வச்சு செய்தியை வந்து பெரிய அளவில் போடுவார். ரொம்ப எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, இங்கேருந்து செங்கல்பட்டு வாங்கினாலும் சரி, இங்கேருந்து காஞ்சிபுரம் வாங்கினாலும் சரி, சென்னைக்கு வாங்கினாலும் சரி, எங்கே இருந்தாலும் அந்த பைக் எடுத்து போட்டுட்டு ஹெல்மெட்டை போட்டுட்டு அது பாட்டு பைக்கில் சல்லுன்னு வந்து வேலையை முடிச்சுட்டு போவார். தன்னுடைய உழைப்பால் உயர்ந்தவர். அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு மனிதன் உயரணும்னா உழைப்பு வேணும். அந்த உழைப்பு அவர்கிட்ட இருக்குது, இறைவன் அருள் இருக்குது. அவருக்கு கிடைச்ச மனைவியும் வந்து ரொம்ப சிறப்பானவங்க, அவருக்கு உறுதுணையாக இருப்பாங்க எப்பவுமே, எந்த சூழ்நிலையிலையும் பக்கத்தில் இருந்து பார்த்துப்பாங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் வந்து திரைப்பட நடிகர்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு வந்து சாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்லும் போது நடிகர் சொன்னால் அது பெருசாக இருக்கும். ஆமாம், அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லும் போது அதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய துறையிலிருந்து நீங்கள் வந்திருக்கீங்க. அது வந்து ராஜாவுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நம்முடைய காவல்துறையிலேருந்து வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நான் காவல்துறையை பற்றி பேசிட்டு விடைபெற ஆசைப்படுறேன். மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்குது. இப்போ எல்லாரும் நினைப்பாங்க காவல்துறையில இருந்தா, ஒரு வழக்கறிஞராக அந்த இடத்துல சொல்கிறேன், காவல்துறையில வந்து பார்த்தீங்கன்னா போனால் நம்மளை சிலரை மதிக்க மாட்டாங்க.
எல்லாருமே வந்து ஒரு ரிமோட் பட்டனை ஆன் பண்ணி, அதாவது ஸ்மார்ட் டிவிக்கு, அதாவது இந்த தனியாக ஒரு பாக்ஸில் நான் செட்டாப் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை வந்து ப்ளே பண்ணி எல்லாரும் வந்து தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். சரி, விஐபிங்க எல்லாருமே எல்லாருமே பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் எந்த செயல் செய்தாலும் புரட்சி தலைவரை வந்து முன் வச்சு தான் பண்ணுவேன்றது என்னை சார்ந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா என்னுடைய ரோல் மாடல் எனக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் எம்ஜிஆர் தான். அதனால் வந்து இந்த ஒரு இன்விடேஷன்லேயும் போஸ்டர்லேயும் என் தலைவர் ஃபோட்டோ போடாதே எனக்கு பெரிய ஒரு மன வருத்தம். இருந்தாலும் தொ-, தொலைக்காட்சி ஓப்பன் அன்னைக்கு என் தலைவருக்கு மாலையை போட்டுட்டு ஒரு, அதாவது அரசியல் பாகுபாடு யாரும் பார்க்காதீங்க, இது வந்து நம்ம புரட்சி தலைவர் வந்து கடவுளாயிட்டாரு. அதனால் வந்து எல்லாருமே வந்து நம்ம தலைவருக்கு வந்து இது பண்ணிட்டு ஒரு மரியாதை செலுத்திட்டு டிவியை லான்ச் பண்ணலாம். அதுக்கப்புறமா ஒரு, ஒரு மூணு பேர் மட்டும் அதுக்கப்புறம் பேசிட்டு அப்புறம் விருது கொடுத்துடணும். முக்கிய எல்லாம் இருக்காங்க, விருது கொடுக்குற நிகழ்ச்சி அடுத்து இருக்குது, அது வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தபடியாக இப்போ தொலைக்காட்சியை வந்து முதல்ல லான்ச் பண்ணிடலாம். அது முன்னாடி பீர் முகமது சார் வந்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்புறம், ஏன்னா எப்பயுமே அவரு ப்ரோக்ராமே அவர் தான் நிறையா பேசி இது பண்ணுவார். பேசிட்டு நம்ம தொலைக்காட்சியை வந்து தலைவரை இது பண்ணிட்டு அப்புறம் தொலைக்காட்சி ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். வாங்க. இல்லை, நீங்கள் பேசுங்க, நம்ம இது பண்ணிடலாம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து டிவி வந்து உண்மையில வந்து ராஜா வந்து என்ன சொல்லிட்டாங்க, நிறைய பேசியாச்சு நேரங்களை கருதி. கண்டிப்பா அவருடைய பேரும் புகழும் சினிமா துறையிலும் சரி, மீடியாலும் சரி, பத்திரிகையிலும் சரி சிறப்பாக வரும். என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். நான் புரசவாக்கத்தில் மேன் பவர் சர்வீஸ் வச்சிருக்கிறேன். நான் நிறைய நிகழ்ச்சிக்கு தம்பிகிட்ட சொல்லுவேன், நான் நோம்பு நிகழ்ச்சி, இஃப்தார் நிகழ்ச்சி நிகழ்ச்சி பண்ணும்போது ராஜா கூப்பிடுவேன். ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுப்பார். யார்ட்டாச்சும் இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் அது சிறப்பாக பண்ணி கொடுக்கக்கூடிய தம்பி ராஜா அவர்களுக்கு அவருடைய தொலைக்காட்சி மேலும் சிறப்பாக இருக்க உங்கள் கைத்தறல்களோடு இப்போ துவங்க போறோம். என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். ராஜா வந்து சிறப்பாக வரணும், மனமார வாழ்த்துக்கள். Thank you.
அதாவது சார் எல்லாரும் வந்தீங்கன்னா கொஞ்சம் தலைவருக்கு மாலையை பூ போட்டுட்டு நம்ம தொலைக்காட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இன்றைக்கி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம டிவிலையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் தான் போட்டிருக்கேன், போட சொல்லியிருக்கேன். ஸோ அது ஓடிக்கிட்டு இருக்கு. தலைவரை வந்து முதல்ல இது பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். லாங்கில் வச்சுக்கலாம் சார். முக்கியமாக சொல்லணும்.